கலர் தான் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை இனம் காண்றது. ஏன்னா இது வந்து ஆண் மூலிகை. ஆண் மூலிகையில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மூக்கிரட்டை, இதே வெள்ளை மூக்கிரட்டை இருக்குது. ஆண் மூக்கிரட்டை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் ரெட் கலராக இருக்கும். இது தண்டு பாருங்கள், இது காம்பு, இதோட நரம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்குது. ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குணமாகும். இது அற்புதமான கீரை. அதனுடைய காய், இலை, பூ, தண்டு, முக்கியமாக இந்த காய், இலை, பூவை வந்து நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் அடையாளம் காமிக்கக்கூடியது. இதை கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கும் போது மக்களுக்கு அழகாக இனம் காண முடியும். இதனுடைய காய், இலை, பூ தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அடையாளம் காண முடியும். கிட்னி சார்ந்த பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை சார்ந்த பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு காயகல்ப மூலிகையாக சொல்லலாம். உடலில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றும், கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும்.
இதோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னாக்க டயூரிட்டிக், நீர் பெருக்கை செய்கையுடைய மூலிகை.
ம் ம்
இந்த நீர் பெருக்கை செய்கை வரதுனால நமக்கு இது உடம்புல உடம்புல வீக்கம் இருந்தால், எங்கே வீக்கம் இருந்தாலும் வந்து இது போக்கக்கூடிய தன்மை.
ம் ம் வணக்கம் நண்பர்களே. எனக்கு மூக்கிரட்டை கீரை இதனுடைய காய், இலை, பூ எல்லாமே கரெக்டாக ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது அடையாளம் தெரியலன்றீங்க. இது பேண்ட்டுங்களெல்லாம் ஒட்டும். இது நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. அதனுடைய காய், இலை, பூ, தண்டு, முக்கியமாக இந்த காய், இலை, பூவை வந்து நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் அடையாளம் காமிக்கக்கூடியது. இதை கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கும் போது மக்களுக்கு அழகாக இனம் காண முடியும். இதனுடைய காய், இலை, பூ தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அடையாளம் காண முடியும். அதே சமயத்தில் இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அழகாக ஜூம் பண்ணி காமிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமானது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, கிட்னி சார்ந்த பிரச்சனை, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை சார்ந்த பிரச்சனை, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு காயகல்ப மூலிகையாக சொல்லலாம். உடலில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றும், கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும். ஆனால் அதை தாண்டியும் நம்முடைய சித்த மருத்துவர் ஐயா, மதிப்புக்குரிய சதீஷ்குமார் ஐயா என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஐயா, உங்களுடைய கையில் ஒரு பெக்குஸ்தை கொடுத்துருக்கேன், ஒரு பூங்கொத்து கொடுக்குற மாதிரி. இந்த மூக்கிரட்டை கீரையில் என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு மக்களுக்கு சொல்ல போறீங்க?
ஆக்சுவலாக இந்த மூக்கிரட்டை கீரை அப்படின்னாவே இது வந்து இதுக்கு ஒரு முக்கிய பண்பு உண்டு.
ம் ஆ
எல்லாரும் நினைப்பாங்க அது வந்து கிட்னிக்கு தான் நல்ல மருந்து அப்படி.
ஆ
கிட்னி வந்து கிட்னி கல் இந்த மாதிரி உள்ளதுக்கு இது வீட்டிலே வந்து வந்து கீரை வச்சு கீரை செஞ்சு கொடுக்கறதெல்லாம் உண்டு, கீரையாக சமைச்சு கொடுப்பாங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
பட் ஆனால் இது இதோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னாக்க டயூரிட்டிக், நீர் பெருக்கை செய்கையுடைய மூலிகை.
ம் ம்
இந்த நீர் பெருக்கை செய்கை வரதுனால நமக்கு இது உடம்புல உடம்புல வீக்கம் இருந்தால், எங்கே வீக்கம் இருந்தாலும் வந்து இது போக்கக்கூடிய தன்மை.
ம் ம்
இதுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் வந்து புனர்ணவா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
புனர்ணவா அப்படின்னாக்கா புனரமைத்தல், அதாவது வந்து உள்ள புனர அதாவது உள் உறுப்புகளை வந்து ஆ ஆமாம் புனரமைக்கிறது, திரும்ப சிறுப சீர்படுத்தும்.
ம் உங்களை சீரமைத்தல், சீரமைக்கிறது, திரும்பவும் சீ ஆமாம்.
எப்படி இருந்தாலும் இப்போ வந்து நமக்கு லிவர் வீங்கியிருக்கலாம், கல்லீரல் வீங்கியிருக்கலாம், மண்ணீரல் வீங்கியிருக்கலாம், கிட்னி கிட்னி வந்து நமக்கு கல் மாதிரி வந்து இருக்கலாம், அது வீக்கம் இருக்கலாம், பல்கி இருக்கலாம், இல்லை கை கால் வீக்கம் எங்கே இருக்கலாம், நீர் கோத்திருக்கலாம், இல்லை லங்ஸில் வந்து சிலருக்கு வந்து நீர் சளி நீர் கோத்திருக்கும், அதாவது வந்து ப்ளூரல் எஃப்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 நீர் கொத்திருக்கலாம், சளி இன்னும் கொத்திருக்கும். ம் ம்
அந்த சளி சளி வந்து அந்த நீர் கோத்துட்டு இருக்கிறது.
ம்
இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது இதை வந்து இதை நம்ம கீரை கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்லாம், இல்லை கஷாயமாகவும் வச்சு குடிக்கலாம், இலைச்சாறாகவும் எப்படி எடுத்துனாலும் சாப்பிட்லாம், இல்லை எரித்து சாம்பல் எடுத்து இதுலேருந்து உப்பை பிரித்து எடுத்து சத்தாகவும் நம்ம பயன்படுத்தலாம்.
ம் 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 ம்
இதை எப்படி பயன்படுத்தினாலும் உடலில் உள்ள நீர்ப்பெருக்கை செய்கை அந்த வீக்கத்தை வந்து நல்லா வத்தப்படுத்தும். இப்போ லிவரில் ஒரு சிலருக்கு வந்து ஹெப்படோ மெகாலி இருக்கும். ஹெப்படோ மெகாலினாக்கா கல்லீரல் வந்து வீங்கி இருக்குன்றது அர்த்தம்.
ம் ம்
ஸ்ப்ளீனோ மெகாலின்னு இருக்கும், அந்த அந்த அது அதுவும் வீங்கி இருக்கும்.
ம்
ப்ளஸ் வந்து க அந்த கிட்னியில் வந்து கல் அடைச்சிருக்கும், கொஞ்சம் லைட்டாக வந்து இதாக இருக்கும்.
ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை கொடுக்கும்போது ஒன்றுக்கு அதிகமாக கொஞ்சம் போகும். அந்த ஒன்றுக்கு அதிகமாக போகிறதுனால அந்த வீக்கம் சீக்கிரமாக வத்த ஆரம்பிக்கும்.
வத்த ஆரம்பிக்கும்.
அந்த செல்களுக்கு வந்து டானிக் மாதிரி வந்து செயல்படும்.
ம்
அந்த உள் உறுப்புகளுக்கு கீரை ப்ரோட்டீனு ப்ளஸ் வந்து நான் சிலருக்கு வந்து இதை சாப்பிடும்போது ஃபைபர் கண்டென்ட் உண்டு இதில். ஸோ அதனால் மோஷனும் ஃப்ரீயாக போகும், ம ம கொஞ்சம் ம மலமும் சீக்கிரமாக இலகி போகும்.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி பல அற்புதமான குண அதிசயங்கள் இதுக்கு உண்டு.
ம்
இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னாக்கா பெஸ்ட்டு ஆப்ஷன் என்ன அப்படின்னாக்கா கஷாயம்.
ம்
கஷாயம் தான் இதோட பெஸ்ட்டு ஆப்ஷன்.
ம்
இதை நல்லா என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நல்லா நிழலில் உலர்த்தி எடுத்து அதை வந்து நல்லா கொ கொதிக்க வச்சு கஷாயமாக போட்டு காலையில் மதியம் நைட்டு மூணு நேரமும் இதை குடிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பத்து நாள் குடிச்சாங்கன்னா போதும். பத்து நாள் குடிச்சாங்கன்னா எப்பேற்பட்ட வீக்கமும் உடம்புலேருந்து வத்தும்.
Super super super. நேர்களை பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய வேரை பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்க சொல்கிறேன். இந்த வேரை பார்த்தீங்கன்னா இடித்து கஷாயம் பண்ணி குடிக்கும்போது இதோட துத்தி வேறு, இந்த வேறு, மூக்கிரட்டை வேறு, துத்தி வேறு ரெண்டுத்தையும் போட்டு கஷாயம் பண்ணி கொடுக்கும்போது கிட்னியில் இருக்கிற நெஃப்ரான்கள் வந்து சீரமைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெஃப்ரான்கள் வந்து புதுப்பிக்கும். இதனுடைய ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா, இங்கே பார்த்துருக்கா தெரியும். இந்த ரெட் கலர் தான் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை இனம் காண்றது. ஏன்னா இது வந்து ஆண் மூலிகை. ஆண் மூலிகையில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மூக்கிரட்டை, இதே வெள்ளை மூக்கிரட்டை இருக்குது. ஆண் மூக்கிரட்டை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதெல்லாம் ரெட் கலராக இருக்கும். இது தண்டு பாருங்கள், இது காம்பு, இதோட நரம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்குது. இப்படி தான் இனம் காணணும். இந்த மூலிகையை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எனக்கு கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இனம் காண்றதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய காய்கள் பாருங்கள் என் கையில் இருக்குது. இப்படி தான் அடையாளம் காணணும் இந்த மூலிகையை.
இந்த மூலிகையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு, மண்ணீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முழங்கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், ஜவ்வு தேய்மானம், அருமா செதை வலிக்குது, நரம்பு நரம்பு இழுக்குது, புடகலத்தெல்லாம் வலிக்குது, குதிங்கால் வலிக்குது, குதிங்கால் எரிச்சலாக இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குணமாகும். இது அற்புதமான கீரை. வழக்கு மொழியாக பார்த்தீங்கன்னா இது கிட்னிக்கு தான் ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டுப்பீங்க. ஆனால் அதையும் தாண்டி கல்லீரலையும் மண்ணீரலையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கீரை. சொல்லப்போனால் சர்வரோக நிவாரணி. உச்சந்தலை உள்ளங்கால் வரை இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணும். பித்தம் தலைக்கேறிச்சா ஒன்றுமே பண்ண வேண்டாம். பித்தம் தலைக்கேறிச்சு பைத்தியக்கார மாதிரி படுறா, அவன் சண்டை போட்டுக்கிறான் அப்படின்றீங்களா, அவங்களுக்கு இந்த கீரை செஞ்சு கொடுங்க, அவர் கூல் ஆகிடுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனநிலையும் சரிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான கீரை தான் இந்த மூக்கிரட்டை கீரை. இது எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரை கடையில் கிடைக்காது. இது நார்மலாக எல்லா இடத்துலையும் விளையக்கூடியது. பார்த்தீங்கன்னா பறித்து அப்படியே கூட்டுக்கீரையாக வச்சு சாப்பிடுங்க, இல்லை தனி கீரையாக வச்சு சாப்பிடுங்க. இல்லைனா இதோட சூப்பு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.